Assalamu alaikum. LadakRiders are arrived safely to Pattukkottai on 23rd 5 PM. சென்ற ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தினத்தன்று அதிராம்பட்டினத்திலிருந்து லடாக்குக்கு புறப்பட்ட அதிரை சகோதரர்கள் அப்துல் ஹமீத் அண்ட் ஃபயாஸ் ஆகிய இருவரும் லடாக்குக்கு சென்று 100 நாட்களை முடித்துவிட்டு இன்று நல்லபடியாக அதிரை வந்து சேருகின்றனர். வரும் வழியில் பட்டுக்கோட்டையில் எம்எல்ஏ அண்ணாதுரை அவர்களும் அதிராம்பட்டினம் முன்னாள் நகரமன்ற தலைவர் எஸ்ஹெச் அஸ்லம் அவர்களும் மற்றும் அதிரை வாசிகளும் வந்து பட்டுக்கோட்டையில் சிறப்பு வரவேற்பு கொடுத்தனர். லடாக் சென்று வந்த அந்த இருவருக்கும் சால்வை அணிவித்து அவர்களுக்கு சான்றிதழும் வழங்கினார் அண்ணாதுரை அவர்கள். மிகவும் கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. இதை தொடர்ந்து இணைந்திருங்கள். இதற்கு அடுத்ததாக அதிரைக்கு செல்கின்றனர். அந்த அதிரைக்கு செல்லும் காணொளியை அடுத்த காணொளியில் நான் பதிவிடுகின்றேன்.
எல்லாம் கை தட்டுங்க.
தொடர்ந்து இணைந்திருங்கள்.
அப்படியே திருப்பிட்டு வாங்க தம்பி, இப்படி வந்துருங்க, இப்படியே வந்துரு. மாஷா அல்லா, அல்ஹம்துலில்லாஹ்.
எல்லா பக்கம் நல்லா.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் தம்பி.
கொஞ்சம் நவரு.
லேடிஸ் ஒரு பக்கத்துல நிறுத்திக்கலாம்ல.
எல்லாம் அப்படியே வந்துருங்க. அப்படி இப்படி வந்து கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் தள்ளி தம்பி, இப்படி வாங்க.
மத்தவங்க பின்னாடி வந்துருங்க. பின்னாடி வாங்க.
லேடிஸ் வரட்டும், இப்படி இப்படி வரட்டு. எல்லாம் அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படி.
பாருங்க பாருங்க.
சர்டிபிகேட் கொடுக்குறாங்க இன்னைக்கு. அண்ணாதுரை அவர்கள் வந்து, எம்எல்ஏ அவர்கள் வந்து சர்டிபிகேட் கொடுக்காங்க போயிட்டு வர்றவங்களுக்கு. வாங்கி தம்பி, அதை வாங்கி.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க எல்லாரும். அப்படியே அப்படியே ஒய்டா வாங்களேன்.
அப்படியே வேணும்.
தள்ளிங்க, மத்தவங்க போங்க. எடுத்தாங்கிட்டோம். அம்மா நீங்க எங்கிட்ட வாங்கம்மா, பின்னாடி வாங்க, எல்லாம் பின்னாடி வாங்க.
அப்படி பின்னாடி வாங்க, பின்னாடி பின்னாடி வாங்க, அப்படி
அம்மா பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்கம்மா, பின்னாடி வாங்க. அப்பா, மத்தவங்க கொஞ்சம் பின்னாடி போங்க ராஜா. அண்ணா, நீங்க அப்படி உள்ள வந்துருங்க. வாங்க தம்பிங்களா, நீங்களா அங்கிட்டு வாங்க. அண்ணா, நீங்க எங்களை எடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஒண்ணும் பிடிக்காது. எங்களை எடுக்க வேண்டாம், நல்லா இருக்கு, எங்களை எடுக்காதீங்க. அம்மா உள்ள வந்துருங்க, மத்தவங்க உள்ள போயிடுங்கப்பா. சார் உள்ள போங்க சார், ப்ளீஸ் உள்ள போங்க. நான் பின்னாடி நீ கை தூக்கு.
கையை தூக்குங்க.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தூக்கி இருக்குண்ணே, கொஞ்சம் லைட்டா போட்டோ போட்டு எடுத்துக்கோ. அண்ணா அப்படிங்க அப்படிங்க.
மாஷா அல்லாஹ்.
அப்படி அவங்க ரெண்டு ஃபேமிலி மட்டும்
இந்த வயசுல பெரிய விஷயம்.
அவங்க நிக்கிறாங்க, பக்கத்துல நிக்கிறாங்க. அவங்க அப்படியே நிக்க வச்சு இவங்க ஃபேமிலி இவங்க தான்.
எல்லாம் நிக்கிறாங்களா? அவங்க ஃபேமிலி ஆ சரி, மற்றவங்களும்
அவங்க
அது இல்லைங்க, அந்த நிக்கிறாங்க.
இப்படி வந்துருங்க,
முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க,
கொஞ்சம் முன்னாடி வந்துருங்கம்மா.
நீங்க கொஞ்சம் இங்கிட்டு வந்துருங்களேன்.
முன்னாடி வாங்க.
நமிரா நமிரா பாயசம் கூப்பிடுங்க.
மெமரி ஃபுல் ஆயிடுச்சு, வாங்கி அப்படி சேர்ந்த மாதிரி வாங்கம்மா.
ஸ்டார்ட் ஆயிருச்சா? ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? ஆயிடுச்சு.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.